இட்லிக்கு சூப்பரான ஒரு சைட் டிஷ் PEERKANGAI KADAYAL. இங்கே கோயம்புத்தூர், ஈரோடு, பொள்ளாச்சி சைடெலாம் PEERKANGAI KADAYAL கண்டிப்பாக இருக்கும். வாரத்தில் ஒரு 2 தடவையாவது ஏதாவது ஒரு கடையல் இருக்கும். PEERKANGAI KADAYAL, THAKKALI KADAYAL, இல்லைன்னா KATHIRIKKAI KADAYAL. மோஸ்ட்லி எனக்கு தெரிஞ்சு தக்காளி PEERKANGAI KADAYAL அதிகமாக செய்வோம். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். PEERKANGAI KADAYAL இட்லி, தோசை, சாதம், ஆப்பத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம இட்லி கூட தான் வச்சு சாப்பிட போகிறோம். சுட சுட இட்லியை இந்த கடையில் தொட்டு சாப்பிடக்கூடாதுங்க, அப்படியே பெரட்டி எடுத்து சாப்பிட்ணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பீர்க்கங்காய் தோலை வேஸ்ட் பண்ணாமல் அதில் சூப்பரான ஒரு துவையல் RECIPE பண்ணுவோம். ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக உப்பு எடுத்து நல்ல மேல் தோலெல்லாம் நல்லா தேய்ச்சி தேய்ச்சி கழுவுனிங்கன்னா அதில் ஏதாவது தூசியெல்லாம் ஒட்டி இருந்துச்சுன்னா வந்துடும். நிறைய பேர் இதுக்கு அருவருப்பு பட்டுட்டே இந்த தோலை வந்து கீழே போட்டுடுவீங்க. அப்படி பண்ணாதீங்க. மேலே வந்து ரொம்ப ஷார்ப்பாக ஒரு தோல் இருக்கும், அதை மட்டும் சீவி எடுத்துருங்க. அது வேண்டாம். அது நீங்கள் வதக்குனாலும் சரி அரைச்சாலும் சரி அரைப்படாது. அதனால் அது மட்டும் கீழே போட்டுடுங்க. அப்புறம் இந்த தடிமனான பட்டையான தோலை மட்டும் அப்படியே சீவி எடுத்துக்கோங்க. இதில் வந்து சட்னி துவையலெல்லாம் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த தோலை ஒரு 4-5 நாள் கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி துவையலோ சட்னியோ செஞ்சுக்கலாம். சூப்பராக இருக்கும். பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், 2 கை நிறைய சின்ன வெங்காயம். இந்த ரெசிபிக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். 5 பல்லு பூண்டு, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் 3லேருந்து 10 பச்சை மிளகாய் வரைக்கும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். 3 பழுத்த மீடியம் சைஸ் தக்காளியை சேர்த்திருக்கேன். நல்லா வதக்கிட்டு நறுக்கி வச்சுருந்த பீர்க்கங்காவையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. பீர்க்கங்காயில் பாதி அளவாவது நீங்கள் தக்காளி சேர்த்தணும். இப்போ ஒரு கப் PEERKANGAI இருக்குன்னா அதில் பாதி கப்பாவது நீங்கள் தக்காளி சேர்த்தணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இதை மூடி ஒரு அரை வேக்காடு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரை வேக்காடாக வெந்து வந்ததுக்கப்புறம் ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் புளி தண்ணியை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ மூடி புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வேக வச்சுக்கலாம். இப்போ இது ஒரு 80-90% நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ செஞ்சிருக்க அளவு 7லேருந்து 8 பேர் வரைக்கும் கூட நீங்கள் தாராளமாக சர்வ் பண்ணலாம். உங்களுக்கு அளவு ஜாஸ்தி வேணும் அப்படின்னா 2லேருந்து 3 ஸ்பூன் பாசிப்பருப்பை வேக வச்சு நீங்கள் இந்த ஸ்டேஜில் உள்ளே சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்திருக்கேன். சாம்பார் பொடிக்கு பதிலாக நீங்கள் குழம்பு மிளகாய் தூள், மிளகாய் தூள் எது வேணால் சேர்த்துக்கலாம். ஒன்று ஒன்றுக்குமே தனித்தனி டேஸ்ட் இருக்கும், சூப்பராக இருக்கும். இது நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் ஒரு மேஷரோ இல்லைனா மத்தோ வச்சு நல்லா மசிச்சு கொடுங்க. ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு ஒரு 2 கொதி வந்ததுக்கப்புறம் தாளித்து கொட்டிடலாம். தாளிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, வரமிளகாய் சேர்த்து தாளித்து கொட்டிட்டு கை நிறைய கொத்தமல்லி தழை சேர்த்து இறக்கிட வேண்டியது தான். ஜம்முன்னு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸை கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.